முற்றுகையிடுவதற்கு அந்த இடத்துல பர்மிஷன் இல்லை. எதன் அடிப்படையில் FL2 சாராய கடைக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க? அந்த கரையில பெண்கள் குளிப்பதற்கு படித்துறை, இந்த கரையிலே ஆண்கள் குடிப்பதற்கு பார். என்ன கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது சோமரசம்பேட்டையில. திராவிட ஆட்சி என்றால் ஊத்தி கொடுப்பதும் ஊத சொல்லி பிடிப்பதும் தான் உங்களுடைய சாதனையாக இருக்கிறது. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே 2 ஸ்கீம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒன்னு குடிச்சிட்டு காலியான பாட்டில கொடுத்தா 10 ரூபா, குடிச்சிட்டு உன்னோட பாடியில கொடுத்தா 10 லட்சம் ரூபா. இதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இளைஞர்கள், தாய்மார்கள் ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க. இன்னைக்கு ஒரு ஹோட்டல்ல, என்னுடைய ஹோட்டல்ல நீங்க எது சாப்பிட்டாலும் இலவசம். ஆனா சாப்பிட்டீங்கன்னா மயக்கம் வரும், வாந்தி வரும் அப்படின்னா ஒருத்தன் போய் அங்க போய் சாப்பிடுவியா? இன்னைக்கு ஒரு பஸ்ல நீங்க எங்க வேணாலும் ஏறி போங்க, எங்க வேணாலும் வரலாம். ஆனா அந்த பஸ்ல இலவசம். ஆனா லைட்டா பிரேக் பிடிக்காது அப்படின்னா அந்த பஸ்ல நீ ஏறுவியா? ஒரு மருத்துவமனையில நீ எதற்கு வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, ஆனா இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துனா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னா அந்த மருத்துவமனைக்கு போவியா? அதான் மதுல எழுதியிருக்கான ஐயா, கொட்டையா உயிருக்கும் நாட்டுக்கு கேடு எழுதியிருக்கானே. எதன் அடிப்படையில் அதை வாங்கி குடிக்கிற? சிந்திக்கிற ஆற்றல் உனக்கு இல்ல. சிந்திங்க இளைஞர்களே. இன்னைக்கு திமுக அவனுடைய கொள்கை என்ன? இன்னைக்கு வெளிநாட்டுல நம்ம ஜப்பான்காரன் என்ன பண்றான்? வருடத்துல இவ்வளவு கார் விற்கணும் அப்படின்னு அவன் டார்கெட் பிக்ஸ் பண்றான். பக்கத்துல நம்ம மாப்பிள்ளைங்க பாய்ங்க அவங்க நாட்டுல பெட்ரோல் இவ்வளவு வருஷத்துல விற்கணும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்றாங்க. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் வருடத்தில் இவ்வளவு மதுவை விற்க வேண்டும் என்று டார்கெட் பிக்ஸ் பண்ற ஒரே நாடு இந்த தமிழ்நாடு மட்டும்தான். அதனாலதான் இங்க சுடுகாடா ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா ஹாஸ்பிட்டல் இல்ல, ஆனா தடுக்கி விழுந்தா மதுக்கடை அதிகமாயிருச்சு. FL2 அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மனம் மகிழ் மன்றம். என்னடா கொடுமையா இருக்கு. குடிச்சா மனம் மகிழுமா, படிச்சா மனம் மகிழுமா? பொண்டாட்டியோட அன்னைக்கு உண்மையா இருக்க முடியல. இதெல்லாம் குடிச்சு குடிச்சு விட்டானை ஆயிடுச்சு. புரிஞ்சுக்கங்க இளைஞர்களே, சிரிப்புக்காக சொல்ல. குடிச்சவன் பொண்டாட்டி அவனோட வாழ்ந்தா, குடிச்சவனுக்கு குழந்தை இருக்கா, அவனுக்கு ஆண்மை இருக்கா? நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு. அவனுக்கு 11 மணி எப்படா ஆகும் இருக்கான். குடிச்சாதான் அவன் கை நடுங்காம இருக்கு. இன்னைக்கு குடிக்கிற வீட்டுல பொம்பளைங்க நிம்மதியா இல்ல. அதற்கு மட்டும் என்ன பேரு? மனமகிழ் மன்றம். எதிரா மனமகிழ் மன்றம்? சொந்த அண்ணன் தம்பியோட இருக்காத மகிழ்ச்சி இல்லையா? சொந்த பொண்டாட்டியோட இருக்கிறதுல உனக்கு மகிழ்ச்சி இல்லையா?
அம்மா அப்பாவோட இருக்கிறதுல மகிழ்ச்சி இல்லையா? குடிக்கிறதுல வந்துருதா மகிழ்ச்சி? அதற்கு பேர் மனமகிழ் மன்றம். என்னடா பாராளுமன்றம் கேள்விப்பட்டிருக்கோம், சட்டமன்றம் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா மனமகிழ் மன்றம் புதுசா ஒரு உருட்டா உருட்டுறாங்கன்னு ஒருத்தன் கேட்கறான். ஒரு தாத்தா கேட்கிறார், என்னப்பா மனமகிழ் மன்றம்னா என்னப்பா? ஒண்ணு இல்லப்பா, 300 ரூபா கொடுத்து அங்க நீ குடிச்சிட்டு வருவ, ஃபைன் கட்டிட்டியா? அங்க ஊத்தி கொடுப்பாங்க, இங்க ஊத சொல்லி பிடிச்சு 10,000 ரூபாய் ஃபைன் கட்டணும். அதான் மனமகிழ் மன்றம், அதற்கு பேர் அதுதான். இன்னைக்கு அதவத்தூர் பஞ்சாயத்துல மனமகிழ் மன்றம் எதன் அடிப்படையில் திறந்தாங்க? ஒண்ணு செய்யணும். அதவத்தூர் பஞ்சாயத்து தலைவர் அருமை சகோதரி தனலட்சுமி கொடியரசு அவர்கள் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடக்குது. அதுல ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் நீங்க நிறைவேற்றினா போதும். இந்த மணமகிழ் மன்றம் எங்களுக்கு தேவையில்லை, அதனுடைய லைசன்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் போதும், மாவட்ட ஆட்சியர் அதை ரத்து செய்வார். மாவட்ட ஆட்சியர் அதை ரத்து செய்யவில்லை என்றால் நாங்க போறோம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஹைகோர்ட்டுக்கு போய் அதை தடை